No ma'am, no ma'am. நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஜாயின் ஆகிட்டேன். எனக்கு அப்போது புரியல. அதுக்கப்புறம் கிளாஸ் போக போக புரிஞ்சுது. அப்புறம் வந்து சார் வந்து லாஸ்ட்டில் வந்து ஃபீட்பேக்ஸ் கேட்க, அதான் கேட்டாங்க. என்னால் அப்போ சொல்ல முடியல. ஏன்னா நான் பாப்பாவை வந்து தூங்க வச்சிட்டு இருந்தேன். அப்போ பேசினா அவள் எந்திரிச்சிருவா. அதனால் சேட் பண்ணலாமான்னு கேட்டேன். அவங்க எதுவும் பதில் சொல்லலையா, சரி அப்படின்னு அப்புறமா வாய்ஸ் மெசேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா நான் செம்ம சூப்பராக இருந்துச்சு மேம். ஃபஸ்ட்டு ஆக்சுவலி சொல்லப்போனால் எனக்கு நான் பே பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொன்னேன், இந்த மாதிரி பே பண்ணிட்டேன் அப்படின்ட்டு சொல்லும் போது அவங்க இதெல்லாம் வேணாம், சரியாலாம் சொல்லித்தர மாட்டாங்க, என்ன மேலோட்டமாக சொல்லி தந்து விட்டுருவாங்க, 199க்கு என்ன சொல்லி தர போகிறாங்க உனக்கு அப்படின்ட்டு தான் சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் சும்மா அட்டன் பண்ணி தான் பார்க்குறேன் அப்படின்ட்டு. எனக்கு என்னென்னா ஆசை இருந்துச்சு, ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாச்சும் நான் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை இருந்துச்சு, ஓகேங்களா. அதனால ஜாயின் பண்ணேன். பட் வந்து நீங்கள் இவ்வளோ சூப்பராக கிளியராக பொறுமையாலாம் சொல்லி தருவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. ஒன்று சொல்ல போனால் வர்த்து, செம்ம வர்த்து. சொல்ல எப்படி சொல்கிறதுனே தெரில, சொல்ல வார்த்தை இல்லைன்னு சொல்லலாமே. செம்மையாக பொறுமையாக சொல்லி கொடுத்தீங்க. எனக்கு சில விஷயம்லாம் தெரியாமல் இருந்துச்சு. ஒரு சில விஷயம்லாம் நான் மண்டையை குழப்பிக்கிட்டு இருந்தேன். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, எப்படி சின்ன சின்னதாக நம்ம அப்புறம் லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், அப்படிலாம் நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து அவங்க சார் செம்ம சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. எப்படி ஜீரோ லாஸ்லேருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்த உடனே இந்த மிஷின் வாங்கக்கூடாது, பெரிய மிஷின் வாங்கக்கூடாது. நான் வந்து ஆக்சுவலி வந்து கேக்கு, ப்ரௌனி அதெல்லாம் பண்ணலாம் தான் இருந்தேன், ஓகேங்களா. அந்த மாதிரி அப்படி பண்ணும்போது அதெல்லாம் பெரிய பெரிய மிஷினெல்லாம் வாங்காதீங்க அப்படின்ட்டு, எப்படி சொல்கிறது, ஒரு மிடில் கிளாஸ்க்கு தேவையானது மெயினான டாபிக்ஸ் என்னமோ அது எல்லாமே அவங்க கவர் பண்ணாங்க. எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு எது தேவை, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தேவை, நம்ம என்ன யோசிப்போம், அங்கேருந்து யோசிச்சு அவங்க கிளாஸ் எடுத்தாங்க. ஏதோ இப்போ கொடுத்த காசுக்கு அவங்க நினச்சிருந்தா, இவங்க என்ன 199 தானே பே பண்ணுறாங்க, நம்ம கொஞ்சமாக சொல்லி விட்டுட்டாலும் யாரும் கேட்க போகிறதில்ல அப்படின்ட்டு நினச்சி கொஞ்சமாக கூட மேலோட்டமாக கூட கற்று கொடுத்துருந்துருக்கலாம். பட் அவங்க அப்படி பண்ணலை. செம்ம கிளியராக அவங்க பிஸ்னஸ் எப்படி சொல்கிறது, அவங்க கூட சேர்ந்து நாங்களும் க்ரோ ஆகணும் அவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் மற்ற ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸோ அவங்களும் பண்ணுறாங்க ஒரு சில பேரெல்லாம். ஆனால் நம்ம கேட்டால் கண்டிப்பாக அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எங்கே அவங்க கூட சேர்ந்து நம்மளும் க்ரோ ஆயிடுவோமோ, நம்மளும் வளர்ந்துட்டோம்னா அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம நின்றுவோமோ அப்படின்ட்டு அவங்களாம் தோணுது. பட் வந்து சார் அப்படிலாம் நினைக்கல, நீங்களும் அப்படி நினைக்கல. மினிமமான பட்ஜெட்டில் நாங்களும் கற்றுக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நினச்சி கற்றுக் கொடுத்தீங்க. உண்மையாக சொல்லணும்னா மனசார உள் மனசுலேருந்து சொல்லணும்னா செம்ம சூப்பராக சொல்லி கொடுத்தீங்க. Thank you so much ma'am. என்னால் அப்போதைக்கு ஃபீட்பேக் சொல்ல முடியல, அதனால இப்போ சொல்கிறேன். சாரி, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.